அதுக்காகத்தான் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, குலசாமியை கும்பிடுங்க, குல தெய்வத்திட்ட வேண்டுதல் பண்ணிக்கோங்க. இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேருக்கு தெரியாது. இந்த டைமிங்கில் நான் திடீர்னு போட்ட வீடியோ நிறைய பேர் இதில் லைவில் வரல. முடிந்த நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயம் அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். உங்கள் குழந்தைகளுக்கு குலதெய்வம் கோவிலில் மொட்டையடித்து காது குத்துறதை வழக்கமாக்கி கொள்வது தான் சிறப்பு. எங்கோ ஒரு இடத்துல ஒரு மகாலில் வச்சு குத்தி ஆடம்பரம் பண்ணிட்டு போகிறதுல பிரயோஜனம் இல்லை. அதில் நெகட்டிவ் எனர்ஜி கூட வரலாம், பாசிட்டிவ் எனர்ஜி வர வாய்ப்புகள் இல்லை. குலதெய்வம் கோயிலை வச்சு காது குத்துறதுல தான் ஒரு பெரிய ஆசீர்வாதமும் இறைவனுடைய அனுக்கிரகமும் நமக்கு கிடைக்கும். நிறைய சொல்லுவோம், இந்த எதுக்கு எல்லா இடங்கள்லையும் எல்லாருமே எங்கே சோசியம் பார்த்தாலும், எங்கே குறி பார்த்தாலும், எங்கே கோடாங்கி பார்த்தாலும், எங்கே வாக்கு சொன்னாலும் உன் குலசாமி குறை இருக்கு, உன் குலசாமியை கும்பிடுனே சொல்கிறாங்களே, என்னமோ இருக்கோ தோணுதுல. நமக்கு என்ன தோணினாலும் சரி, வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம், மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனையும் அள்ளித்தரக்கூடியது குலசாமி தான். ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணியம், ஐந்தாம் இடம் தான் குழந்தை பாக்கியம், ஐந்தாம் இடம் தான் குலதெய்வம். அஞ்சுல தான் இருக்கு. அஞ்சு தான் காதல், அஞ்சு தான் குழந்தை. அப்போ குலதெய்வத்துக்கு போனா தான் இது எல்லாமே சரியாகும். இதை செய்ய தவறுகிறோம் ஒவ்வொருத்தரும். இப்ப இருக்கக்கூடிய பந்தாவான வாழ்க்கை, சொகுசான வாழ்வாதாரத்தை நோக்கி நாம பயணிக்கிறதுனால பழைய நமது தாத்தா காலத்துல, நமது பாட்டங்காலத்துல செஞ்ச சடங்கு சம்பிரதாயங்களை மறந்துட்டோம். அன்னைக்கு கூழையும் கம்பங்கஞ்சியும் குடிச்ச நம்ம பாட்டனும் பூட்டனும் மகிழ்ச்சியா, சந்தோஷமா, ஆரோக்கியமா, ஆடம்பரமா வாழ்ந்தானே நூறு வயசு வரை. இன்னைக்கு விதவிதமா உணவுகளை சாப்பிடக்கூடிய நாம் நோயோடும் நொடிகளோடும் நிறைய பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. இந்த சடங்கு சம்பிரதாயங்களையும் இந்த விஷயங்களையும் பத்தி நம்ம புரிஞ்சுக்காததானே காரணம். காலத்தின் கட்டாயத்தால் போராட்டமான விஷயங்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது நாம் நிறைய இடங்கள்ல. இப்ப மட்டும் இல்ல, எப்போதுமே நான் உங்களுக்கு சொல்றேன், நாம் கடந்து செல்லக்கூடிய பாதை சரியானதாக இருக்கணும். நாம் கடந்து செய்ய செல்லக்கூடிய விஷயங்கள் சரியானதாக இருக்கணும். நாம் முன்னோர்கள் சொல்லி வச்ச விஷயத்தை சரியாக கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா வாழ்க்கை ஜெயிக்கும். இன்னைக்கு போய் வருஷத்துல ஒரு நாள் நான் குலசாமிக்கு போகிறேன் சார், பூ பழம் தேங்காய்லாம் வாங்கி கொண்டு போட்டு கும்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறான்ல. வருஷம் முழுவதும் அந்த தெய்வம் நம்மளோட இருந்தா எப்படி இருக்கும்? இந்த மாசி படப்புக்கு பார்த்தோன்னா எல்லா இடங்கள்லையும் இருந்து மக்கள் குலசாமி கோயிலுக்கு வருவாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு எல்லா இடத்துலையும் இருந்து மக்கள் வருவாங்க. அது ஏன் வர்றாங்க, எதுக்கு வர்றாங்கங்கிறது வேற விஷயம். நீ குலசாமிக்கு போனால் நல்லா இருப்பான்னு சோசியர் சொன்னார். நீ குலதெய்வம் கோயிலுக்கு போனால் உனக்கு வாழ்க்கையில மாற்றம் வரும் அப்படின்னு ஒரு குறிகாரர் சொன்னார். குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வா, இதை பண்ணிட்டு வா, அப்புறம் இது நடக்கும்னு நான் வாக்கு கேட்டேன். ஒருத்தர் வாக்குல சொன்னார். சொல்றேன்ல, அப்போ அது நடக்கணும்னா குலசாமி கோயிலுக்கு போகிறோம்ல. எப்போ போகிறோம்? வருஷத்துல ஒரு நாள், மாசி மாதம். இது ஒரு பழக்கமாக வச்சுக்கிட்டோம். மாசி படப்புக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க, எங்கள் அப்பா கூப்பிட்ருக்காரு, எங்கள் அம்மா கூப்பிட்ருக்காங்க, நான் வெளியில் இருக்கேன், அதுக்காவது என் குலசாமி கோயிலுக்கு வரேன். வாங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க. உங்கள் குலதெய்வம் என்பதுதான் அஞ்சாம் இடம். உங்கள் குலதெய்வத்திற்கு நல்ல வரையில் பூஜை பண்ணுங்க, பொங்கல் வைங்க, வேண்டிக்கோங்க, அவர் உங்களுக்கு வேண்டியதை கொடுப்பார். அப்போ உங்களுக்கு பிறக்குதுல குழந்தை, உங்க குழந்தைங்களுக்கு பிறக்குதுல பேரம்பேத்தி, அவர்களுக்கு மொட்டையடிச்சு காதணி விழா நடத்துவதை குலசாமி கோயிலில் நடத்துங்க.